சேத்துக்கு முன்னாடி இருக்கிறவங்களோட உட்கார்ந்துருங்க.
எங்கள் அழைப்பினை ஏற்று விழாவினை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்ற வீர ராஜேஷ் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடு போட்டி ஊராடு சூட்டப்படுகின்றார்கள்.
ஓகே, உங்க டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே வடநாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென தனிச்சிறப்பை பெற்ற ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானைக்கு அருகாமையில் இருக்கின்ற மேல கைக்குடி இளங்கோ அவரது ஜெயிலர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படி அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அன்பு அண்ணன் சோழம்பட்டி தங்கம் நினைவு கொண்ட வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
முன்னாடி வராங்க, அப்ப யார் வராங்க முன்னாடி தள்ளி போயிருக்கா இங்க அப்படியே முன்னாடி போத்துருக்கு போறாரு. எங்க மாடு ஆடுறத பாக்குறதா இல்ல.
சீக்கிரங்கள் வீரர்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள் உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே உலக அரங்கில் தனது அறிவாற்றலால் விண்ணை விளக்க வைத்த ஏவுகணை நாயகன் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானைக்கு அருகாமையில் இருக்கின்ற மேல கைக்குடி ரம்யா பிரகாஷ் ராம் பிரகாஷ் வேலாயுதம் அவர்களது ஜெயிலர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் பள்ளி வழியாக கல்வி வளர்கிறது, டெல்லி வழியாக ஆங்கிலம் வளர்கிறது, கோவில் வழியாக சமஸ்கிருதம் வளர்கிறது. நாமெல்லாம் தமிழர்கள் தானே, தமிழ் வழியாக எதை வளர்க்க போகிறோம்? வீட்டிற்கு ஒரு ஆண் பிள்ளை என்றாலும் வீதியில் ஒரு விளையாட அனுமதிக்க மாட்டார்கள் பெற்றோர்கள். பெற்றோர்களிடம் உண்மையை மறைத்து சக நண்பர்களோடு கை கோர்த்து பழக்கு படங்கள் பயின்று களத்தில் எந்த நிலை வந்தாலும் மரணமே எங்களை கண்டு மண்டியிடும் என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அன்பு அண்ணன் சோழம்பட்டி தங்கம் நினைவு கொண்ட வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தொடர்ந்து கலந்தாடக்கூடிய வெள்ளலூர் நாடு வல்லவர்கள் ஆட்ட நாயகர் மாவீரன் தாக்கி என்கின்றார் பாஸ்கர் விலரோடு தேனி மாவட்ட போடி நாயகனோ ரம்யா நினைவாக மலையான் காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக பாகை வான்கோட்டை நாடு கருங்காலக்குடி எஸ் எஸ் சி நண்பர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
அதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக பவளக்கண்ணி வடமஞ்சுவிரட்டு வர்ணனையாளர் காளியாசனன் சார்பாக P S R WhatsApp group Pudiyani S S K Kannan அவரது கொம்பன் காலை அந்த காலைகளை எடுப்பதற்காக புளியங்குடி பெற்று வீரர்கள் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் அருகாமையில் வந்திருக்காரு. சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. கொம்பால் மிரட்டுகின்ற காளையா, அதை சத்தமிட்டு தொடுகின்ற வீரர்களா? வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். பெண்கள் குலவையிட்டால் வாழையும் சதுராடு, ஆண்கள் விசிலடித்தால்
ஆண்கள் விசிலடித்தால் மாட்டுக்குடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என
ஒரு சத்தத்தில் பார்த்து
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா,
இல்லை பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா?
தாக்கு வைத்து பத்து நாள் பக்தியோடு விரதம் இருந்து வந்த வீரர்களா, இல்லை கத்தியோடு கத்தி முனைய விட கூர்மையான ஆயுதத்தை தயார் நிலையில் வைத்து வந்த காளையா? இறுதியில் ஆட்டமா வளவிலே கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அளவில் ஓட்டமா? இல்லை அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
இல்லை அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை மொத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாநிலங்கள் மண்ணை மைந்தர்கள் திரு ராஜேந்திரன் சேர்வை அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று, திரு எஸ் பாலா அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று, திரு கே கண்ணன் தேவர் அவர்கள் சார்பாக இருநூத்தி ஒன்று, திரு ஆர் ராஜேந்திரன் சேர்வை சார்பாக இருநூத்தி ஒன்று, பி பாலா சார்பாக இருநூத்தி ஒன்று, கே கண்ணன் தேவர் சார்பாக இருநூத்தி ஒன்று, மொத்தம் அறுநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மாடுபிடி வீரர்களை சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை ஒரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
கண்கள் முறைக்க, காது பொறிக்க, கால்கள் நாளும் வெட்டி உழைக்க, கொம்பு ரெண்டும் கொத்தி கிழிக்க, தொடுவோர் நெஞ்சம் பதற வைக்க, உன்னை நெருங்க நினைப்பதற்கு நன்கு உரைக்க, கட்டுடல் மேனியாக ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென தனி சிறப்பை பெற்ற ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானைக்கு அருகாமையில் இருக்கின்ற மேல கைக்குடி இளங்கோ அவரது ஜெயிலர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மண்ணை விட்டும் மறைந்தாலும் மனதை விட்டும் மறையாத அன்பு அண்ணன் சோழம்பட்டி தங்கம் நினைவு கொண்ட வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
தொடர்ந்து களங்காணக்கூடிய வெள்ளலூர் நாடு வல்லவர்கள் ஆட்ட நாயகன் ஜாக்கி என்கின்ற பாஸ்கர் வீரரோடு தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் ரம்யா நினைவாக மலையான் காலை மிக துடிப்புடன் மாட்டு விட்டுருக்கா. மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத சோழம்பட்டி தங்கம் நினைவு கொண்டு வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் ரம்யா நினைவாக மலையான் காலை விரைந்து வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் ரம்யா நினைவாக மலையான் காலை.
வாங்கனே. வெள்ளலூர் நாடு வல்லவர்கள் ஆட்ட நாயகன் மாவீரன் ஜாக்கி என்ற பாஸ்கர் துணையோடு தேனி மாவட்டம் போடி நாயக்கனூர் ரம்யா நினைவாக மலையான் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக கருங்காலக்குடி எஸ் எஸ் டி நண்பர்கள், அன்னை கருங்காலக்குடி எஸ் எஸ் டி நண்பர்கள் கொஞ்சம் விரைந்து வாடிவாசலுக்குள்ள வந்திருக்கேன். அதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக.